நீங்க இப்ப இப்ப கூட தொடக்கத்துல இருந்து இப்ப பேசுற வரைக்கும் திமுக அரசு திமுக அரசுன்னு சொல்றீங்களே தவிர மாறா ஒன்றிய அரசுன்னு சொல்லும் போது பாஜக நீங்க எங்கேயுமே அதைத்தான் சந்தர்ப்பவாதம், அதைத்தான் சந்தர்ப்பவாதம் அப்படிங்கிற
ஒன்றிய அரசுனா பாஜக இல்லாம பின்ன செக்கோஸ்லோவாக்கியா
இல்ல, அதான் புரிஞ்சுக்கணுமா? ஒவ்வொரு முறையும் உரை உரை எழுதி புரிஞ்சுக்கணுமா?
ஓரளவுக்கு விவரம் தெரிஞ்ச எங்கள்கிட்ட இவ்வளவு பொய் சொல்றியே, ஒண்ணும் தெரியாதவன்னா அவன் பக்கத்துல வந்து நின்றான்னா போட்டு
ஒவ்வொரு முறையும் உரை உரை எழுதி அப்ப ஏன் அப்ப ஏன் இங்க தமிழ்நாடு அரசுன்னு ஏன் சொல்றது இல்ல?
புரிஞ்சுக்கணுமா? ஒன்றிய அரசு நீங்க
இங்க ஏன் தமிழ்நாடு அரசுன்னு ஏன் சொல்றது இல்ல?
அந்த
இல்ல தமிழ்நாடு அரசுன்னு ஏன் சொல்றது இல்ல?
நான் சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க.
சுவாமி சரணம்.
Follow back.
பல தற்குறிகளை ஏற்கனவே பொழந்திருக்கேன், இப்போ பஞ்சாயத்தை துவங்குறதுக்கு வந்திருக்கேன். ட்ரோல் அரக்கன் நான், ட்ரோல் அரக்கன், ட்ரோல் அரக்கன் நான், ட்ரோல் அரக்கன். என்ன மாமா ஸ்டார்ட் பண்ணலாமா?
இல்ல சார், தமிழ்நாடு அரசுன்னு ஏன் சொல்றது இல்ல? சொல்லும் போது திமுக அரசுன்னு சொல்றீங்களே. இல்ல சொல்லல, எங்கேயும் சொல்லல. தமிழ்நாடு அரசுன்னு எங்கேயும் சொல்லல. திமுக அரசு அப்படின்னு அந்த ஃப்ளோல ஏன் பாஜக வர மாட்டேங்குது?
எல்லாருமே
இல்ல, அந்த ஃப்ளோல ஏன் பாஜக வர மாட்டேங்குது?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
தமிழ்நாட்டுக்கு மட்டும் தான் குரல் கொடுப்பான்னு நினைக்காதீங்க. அப்படி பண்ணாத தவறு. புதுச்சேரி மக்களுக்கும் சேர்த்து தான் குரல் கொடுப்பான். அது என்னுடைய கடமையும் கூட.
அப்புறம் ஏன் விஜய்னா நீங்க திருப்பரங்குன்றத்துல பாஜக மத கலவரம் பண்ணப்போ குரல் கொடுக்கல? தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒண்ணுன்னா ஓடி ஒளிர உங்களுக்கு இந்த பஞ்சலாக்கு தேவையா?
கடத்தல சம்பந்தப்பட்டவன் எவனா இருந்தாலும் உத, யாரா இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணு. நான் இருக்க உனக்கு கடத்தல் வழக்கு சிறப்பு பிரிவு அதிகாரியா உன்னை நியமிக்கிறேன். அசிஸ்டன்ட் கமிஷனரா உன்னை ப்ரொமோட் பண்றேன்.
திமுக அந்த இடத்துல புதுச்சேரியில சொல்றேன்னா ஒரு பிரிகாஷன் பண்றாரு, ஒரு மக்களுக்கு ஒரு எச்சரிக்கை மாதிரி.
ஏன் அதிமுக காஷன் பண்ணல? ஏன் அதிமுக காஷன் பண்ணல?
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
ஏன் அதிமுக காஷன்
ஆட்சியில இருக்கிறவங்க தான் சார் பேச முடியும்.
அடேங்கப்பா.
அது என்னன்னா,
இல்ல அங்கதான் ஆட்சியில இல்லையே புதுச்சேரியில.
இருங்க,
போதும், ஓ ரொம்ப அடிக்கிறான்டா இவன்.
நீங்க நீங்களா? What a surprise. உங்களை நான் இங்க எதிர்பார்க்கல.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த அரசியல் பயணம் என்பது தமிழ்நாட்டை தாண்டி அண்டை மாநிலமான பாண்டிச்சேரியிலும் கோலோச்ச போகிறது.
உண்மையாவே உங்களை பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
எங்களுக்கு இல்ல, என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன். இந்த நிலம் எனக்கு சிக்கிட்டு நீ செத்த.
கண்டிப்பா அவரை பார்த்த பிறகு எங்களுக்குள்ள இருக்கிற மகிழ்ச்சி எங்களுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு நாங்க ரொம்ப அதாவது பல போராட்டங்களுக்கு மீறி வந்திருக்கோம் சார். வேலை போனாலும் பரவாயில்ல, குடும்பம் போனாலும் பரவாயில்ல, எது போனாலும் பரவாயில்லன்ற மாதிரி நாங்க தலைவனை பார்க்க வந்திருக்கோம். யார் எது சொன்னாலும் என்ன இதுக்கெல்லாம் ஓடுறியே அப்படிங்க பார்த்தே ஆகணும். நான் இது பல நாள் கனவு சார். ஸ்கூல் படிக்க பத்துல இருந்து வெறியா இருக்கும் அவர் மேல. பார்த்தே ஆகணும், தூரத்துல இருந்தாவது அவர் பார்க்கணுன்ற ஒரு
சொல்லிட்டே இருக்கேன். என்ன நீ வச்சுட்டு நக்கல் மயில பேசிட்டு இருக்க?
அதிகாரத்தை கைப்பற்ற போகிறது. நாங்க மிக தெளிவாக இருக்கிறோம்.
நான் சின்ன வயசுல இருந்தே டிவிக்கு ஃபேனுங்க. நான் சின்ன வயசுல இருந்தே டிவிக்கு ஃபேனுங்க.
டேய் விமலா பத்த எரும மாடு, என்ன பொம்பளை பிள்ளை பத்திருக்க நீ?
நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நம்ம தளபதி தான்.
உங்களுக்கு இன்னும் ஓட்டு வயசே வரலையே.
அது அப்படிதான், அது அப்படிதான்.
அப்பாடா, எருக்க கண்ணீர் விட்டுட்டடா, சரியா போச்சு.
நம்ம நம்மளோட இதுல தளபதி தான்.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
உன் காசு, உனக்கு காசு தருவாங்க. நான் காசுக்காக போல. என் உயிர் போனா மயிரே ஒண்ணாச்சு. என் உயிர் போனா மயிரே ஒண்ணாச்சு. உயிர் என் தலைவனுக்காக போகுதுன்னு வச்சுக்கேன், அசால்ட்டா விட்டு போவேன்.
செருப்பாலே அடிப்பேன், போங்கடி.
சரி, நான் தனியா செத்தனா யாருக்கும் தெரியாது. இங்க வந்து நான் செத்தனா தெரியும்.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல. நீ நலமா இருந்தா
என் தலைவனுக்காக உயிரை கொடுக்க கூட தயாரு. நான் செத்தா செத்துட்டு போறேன். என்ன எல்லாம் போன் பண்ணாங்க, வேலையை லீவ் போடுற, வேலை போடா வேலை, இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை. வேலை எனக்கு முக்கியம், எனக்கு தேவை என் தலைவன்.
ஐயோ, இவன் என்ன ஜென்மம், சரியான சாக்கடையா இருப்பான் போல் இருக்கே.
நீ தற்குறி, நீ தவக்கலை, தமிழ்நாட்டு அரசியலுக்கே தகுதியற்ற முட்டாள் நீ. நீ தலைவனாவதற்கான எந்த தகுதியாவது உனக்கு இருக்கா? அவர் என்ன சொல்றாரு? மயிர புடுங்குவானாமா வந்தா நீ என்னடா செய்வ? நீ ஒரு ஒன்றிய கவுன்சிலர் ஆக முடியாத புறம்போக்கு.
தளபதி ஃபேனு. தளபதிக்காக நான் டேட்டோ போட்டிருக்கேன். தளபதி தான் என் உயிர். இப்ப வீட்டுக்காரன் கேட்டா என் தளபதி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்வேன்.
இது அது இல்ல, ஐயோ தள்ளுங்கடா தள்ளுங்கடா.
எங்க வீட்டுக்காரரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
எப்படி போதை இல்லாத தமிழகம் உருவாக்க வேண்டும் என்பது எங்களுடைய கொள்கையோ, அதே போன்று போதை இல்லாத பாண்டிச்சேரியையும் உருவாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம்.
புதுச்சேரினாலே உடனே ஞாபகத்துக்கு வர்றது புதுச்சேரினாலே உடனே ஞாபகத்துக்கு வர்றது.
விஜய் சிஎம் ஆயிட்டா கேங்க, இது வந்து பேஸ்புக்ல என்ன போட்டு விஜய் சிஎம் ஆயிட்டாம்னா பாறை பாறையில வாழைன்னு முளைச்சிருக்கோம் பாத்துடுங்க. அது நடக்க போறதில்ல, இது நடக்க போறது இல்ல, பாத்துட்டே இருக்கு. இதான் உண்மை.
ரெண்டு பேரும் போலான்றாங்க. போப்பா, நான் பாத்துக்கிறேன்.
Five minutes later.
டேய் போடா, போடா, கியூல போடா. தம்பி வரிசையில் வாருங்கள். வாழ்க வளமுடன்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
ஒரு நல்ல மனிதரை அவர்கள் தவறாக பயன்படுத்துகிறார்களோ என்கின்ற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் தான் சொல்லுவாங்க.
புதுச்சேரியில நல்ல மனிதர் ரங்கசாமி வரணுமா, நீங்க வரணுமா, இல்ல சேர்ந்து வரணுமா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இல்ல, தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆட்சி அமைய வேண்டும். தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைவது போன்று புதுச்சேரியிலும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆட்சி அமையும்.
ரங்கசாமி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
ரங்கசாமி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்.
இல்ல, அது வீட்டுக்கு அனுப்பணுமா அனுப்பக்கூடாதா என்பதை வாக்காளர்கள் முடிவு செய்வாங்க.
சார் நீங்க வருவீங்க. அவர் பிஜேபி ஓட்டிட்டு இருக்கிறார் சார்.
எங்களுடைய கட்சி
டாப்ல பாலிமர் நியூஸ்காரன் தான். மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் அவ்வப்போது டூ வீலரில் எங்கேயோ சென்று வரும் என் ஆனந்த். இந்த இனிஷியல் ரொம்ப முக்கியம். என்ன காரை விட்டு இறங்குறாப்புல. இறங்குன உடனே நேரா ஒரு ஆக்டிவாவை ஸ்டார்ட் பண்ணி புடிச்சு வச்சுக்கிறானுங்க. அதை போய் ஏறி வாங்கிக்கிறாப்புல. டக்குன்னு ஏன் புடிச்சிட்டு நின்னானோ அவனே பின்னாடி ஏறிக்கிறான்.
எந்த வழியா கார்ல வந்தாலும் அந்த
அந்த வழியிலேயே வண்டி போகுது. அஞ்சு நிமிஷம்
ஆக்டிவா இருக்கதா நீ வந்தியா?
இது வந்து அடுத்த வாட்டி இதே மாதிரி போறாப்ல. அப்ப வந்து இந்த வண்டியை புடிச்சிட்டு இருக்கவனும் பின்னாடி உட்கார்றவனும் இன்னொரு ஆளா மாறிடுறான். வெவ்வேறு.
ஹலோ ஹலோ, हाँ मालिक,
अरे मालिक, वो थोड़ा सा गलती हो गई।
அது அதை அதை மக்கள் முடிவு செய்வாங்க. எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில மக்கள் நலத்திட்டங்களை நாங்க சொல்ல போறோம், மக்களுக்கான கோரிக்கைகளை மக்களிடம் பேச போகின்றோம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நீங்க நம்பர் ஒன் டுபாக்கு, அவன் நம்பர் டூ டுபாக்கு. நான் நம்பர் ஒன்னா? டுபாக்கூர்னா என்னடா? கம்பு சுத்தவே தெரியாம நீங்க மாஸ்டர்னு சொல்லிக்கிறது இல்லையா, அதுக்கு பேர் தான் டுபாக்கூர்.
இல்லங்க, திமுக அங்க எதிர்கட்சியில இருக்கலாங்க. எதிர்கட்சி தலைவர் யாருங்க? திமுக. அவங்க என்ன சொல்றாங்க? அடுத்து திமுக ஆட்சிக்கு வர வேண்டும், நம்ம வந்து இருபது தொகுதிகளை கேட்டு பெற வேண்டும், கூட்டணி கட்சிக்கு பத்து தொகுதி.
எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு, அவர் திட்டுங்க.
வாயில புண்ணா, வாந்தி வருதா, ஊமையா?
அது வந்து
மௌன விரதம், இன்னைக்கு பூரா பேச மாட்டோம்.
கூட்டணி கட்சிக்கு பத்து தொகுதி.
எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு, அவர் திட்டுங்க.
உனக்கு என்னைக்குமே நான் தான், எனக்கு என்னைக்குமே நீதான். இத உன் ஆண்டவனால கூட மாத்த முடியாது.
அப்பால கூட உன்னை காப்பாத்த முடியாது, அவ்வளவுதான். சோழி முடிஞ்சு, நம்ம குடும்பம் குப்பை கொட்டுது. படிச்சாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும், வேலைக்கு போகணும்.
இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் தமிழக வெற்றி கழகத்தின் ஆட்சி தான் நடக்கும், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அண்ணன் விஜய் அவர்கள் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வரப்போகிறார் என்பதில் என்ற மாற்று கருத்தும்.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் என்பது தாவேக்காவிற்கும் திமுகவுக்கும் இடையே தான் அரசியல் போர்.
புதுச்சேரியிலும் தவெக வர்சஸ் திமுகவா?
இல்ல, பாண்டிச்சேரியில உறுதியாக தமிழக வெற்றி கழகம் ஆட்சி அமைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. மக்களுடைய வரவேற்பு நீங்க இன்னைக்கு பார்த்திருப்பீங்க.
எங்கள் ஓட்டு விஜய்க்கு, எங்கள் ஓட்டு விஜய்க்கு. டேய் மச்சான், எல்லாரும் இந்த பக்கம் தானே போறாங்க, வாடா அப்படியே நைசா உள்ளார பூந்துடலாம். விஜய் இன்னைக்கு கண்டிப்பா கண்ணால பார்த்தே ஆகணும்டா. ஆமாடா, பார்த்தே ஆகணும் சார். பாண்டிச்சேரிக்கு விஜய் வராங்களாம், அவங்கள பார்க்க நாங்க போறோம். இது நாங்க ரெகுலரா வாக்கிங் போற ஏரியா, அங்கதான் வராராம். அதனால நாங்க ஒரு எட்டு விஜய் சாரை பார்த்துட்டு போயிடுறோம். கொஞ்சம் கேட்ட திறக்கிறீங்களா ப்ளீஸ்? டேய், நீங்களா இந்த பக்கம் வரக்கூடாது, போங்க போங்க போங்க, அவங்கள வீட்டுல தேடுவாங்க. வீட்டுக்கு முன்னாடி போய் சேருங்க. இங்க வரணும்னா பாஸ் வாங்கிட்டு தான் உள்ளார வரணும். என்ட்ரி பாஸா? அது எங்க போய் நான் வாங்குறது? சரி வாடா மச்சான், நான் உங்களுக்கு ஷார்ட் ரூட்ல கூட்டிட்டு போறேன். இந்த அங்கிள் நம்மள விட மாட்டாரு போ. விஜயை பார்க்காம எனக்கு வீடு போய் சேரக்கூடாதுடா. நம்ம
இன்னைக்கு ஒரு சிங்க பெண் வந்து ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளரை பார்த்து, தமிழ்நாட்டில் நீங்க பண்ண கூத்து தெரியாதா, அங்க மாதிரி இங்கேயும் சாகணுமான்னு பொளிர் பொளிர்னு கேட்டாங்களே.
நாற்பது பேர் நாற்பது பேரை கூட்டத்தை கூட்டி சாகடித்த கேவலமான தற்கூரி கூட்டம் தானே, கூத்தாடி கூட்டம் தானே நீங்க அப்படி என்று புதுச்சேரி காவல்துறை சொல்லியிருக்கிறார்.
பண்ணாங்களே தவிர அது என்ன செயலாளர் பொலிச்சு பொலிச்சு என்ன வார்த்தை?
கட்சியோட பொதுச் தமிழ்நாட்டுல ஒரு ஐபிஎஸ் அதிகாரி வாங்கியிருந்தா நீங்க எப்படி ரியாக்ட் பண்ணிருப்பீங்க?
ஏய் ஏய், நான் பேசிக்கிட்டே போறேன். நான் யாரு தெரியுமா உனக்கு? என் ரேஞ்ச் என்னன்னு தெரியுமா?
அவர் பேசிட்டே இருக்கிறார் சார், வாங்குறாங்க சார்.
தன்னுடைய ரொம்ப அழகா கேட்டிருக்காங்க. அதாவது
காதல்ங்கிறது ஒரு கொடியில் மலர்ந்த இரு மலர்கள் மாதிரி. வாழ்க்கையில அது ஒரு முறை உதிர்ந்துட்டா திரும்ப பூக்கவே பூக்காது.
அதெல்லாம் போகும்டா.
அவர் கேட்டதுங்கிறது இந்த மனித உயிர்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்புல அந்த காவல்துறை இருக்கிறாங்க. இந்த கூட்டம் இந்த கூட்டம் தான் நாற்பத்தி ஏழு உயிர் பேர் தமிழ்நாட்டிலையும் பண்ணதுங்கிற அந்த வரலாறு, அறிவு, உணர்வு அவங்களுக்கு இருக்கு.
காவல்துறைக்கு ரொம்ப நன்றி. நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தார்கள்.
இங்க இருக்க காவல்துறைக்கு ஒரு மிகுந்த கரவொலியோட நம்ம நன்றி சொல்லணும்.
தவெக தொண்டர்கள் முண்டியடித்ததால் திடலின் நுழைவாயிலை மூடி போலீசார் லேசான தடியடி நடத்தியிருக்கிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம்.
என்ன கோட்டச்சாமி?
ஒண்ணும் இல்லையா?
ஒண்ணும் இல்லையா?
இப்ப எதுக்கு நான் ஏன் வாய கடிச்ச?
நான் எதுக்குமா உன் வாய கடிக்கிறேன்? நான் தேடி வந்த வாய் வேற வாய்.
ஏங்க என்னங்க இது? ஹரி, நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க.
அந்த வார்த்தையை திரும்ப பெறுங்க. நீங்க நீங்க நீங்க
அந்த அதெல்லாம் திரும்ப பெற முடியாதுங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உலகமே பார்த்துச்சு தமிழ்நாட்டுல நடந்த மாதிரி. எங்க இங்க பாருங்க ஹரி, என்ன இது பேச விடுவாரா மாட்டாரா?
மணி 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 நீங்க எல்லாத்துக்குமே அப்ஜெக்ஷன் பதிவு செய்யுங்க.
உங்களுக்கு யார்
வரிக்கு வரி பதிவு செய்ய
யார் ரைட்ஸ் கொடுத்தது?
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
இல்லைங்க, பகுத்தறிவு மான உணர்வும் இந்த மனிதர்களை நேசிக்கின்ற விஜய் ரசிகர்கள் உயிர் போயிடக்கூடாதுன்னு பதறுகின்ற எல்லா காவல்துறை நண்பர்களும் இதைத்தான் சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுல நடந்தது மாதிரி இங்க நடக்கணுமான்னு அந்த அம்மா பதறி கேட்டது. அது எங்களை பார்த்து கோவப்படல, திமுக பார்த்து தான் கோவப்பட்டாங்கன்னு அவங்க சொன்னாங்கன்னா அதை மக்கள் பார்த்துக்குவாங்க. இது மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அதுதான் அவருடைய இறப்புக்கு காரணம் நாங்க பேசுறீங்க. எங்க பக்கம் சொல்றீங்க? எங்க பக்கம் சொல்றீங்க?
சொல்லிருக்காங்க.
No, only put.
Okay, thank you, thank you, thank you.
அவர்களிடம் ஹரி, நான் ஒன்னு சொல்றேன். நீங்க இல்ல, நீங்கள் கேட்ட எந்த கேள்விக்கும் அவங்க பதில் இல்லைன்னொன்னே அவதூறுகளை சொல்லி தனி மனிதர் சொல்லி விவாதத்தை முடிக்கலாம்னு பாக்குறாங்க.
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
இன்னைக்கு அவங்க பாஸ் இதுலயும் ஒழுங்கின்மையா நடந்திருக்கிறாங்கிறதெல்லாம் பயன்படுத்தி எஸ்பி கடுமையா சாடி இருக்காங்க.
டேய் கருவாப்பையிலே, உன்னை இருடி, இவன் கூட்டாளி தானே நீ?
அந்த பெண் இது கடிச்சு வைக்கிறாங்க, எங்கேயாவது ஏறுறாங்க இறங்குறாங்க, ஒழுங்கின்மை இருக்குங்கிறத பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஆனா விஜய் ரொம்ப அழகா பாஜக கூட்டணி அரச பாராட்டி தள்ளி இருக்காரு. அதாவது இவங்கள மாதிரி இல்லை, அதாவது திமுக சரியில்லை, உலகத்துல அவங்க எங்க போனாலும் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே அரசியல், அவருக்கு எழுதி கொடுக்கப்பட்ட ஒரே அரசியல் அது ஒண்ணுதான்.
கையெழுத்து போடாதய்யா.
அண்ணே, யாருண்ணே அது?
அவனை வெளியே தந்துடா. பைத்தியம் நல்லா உள்ள விட்டுக்கிட்டு. லூசு பையன். இன்னுமா போடல? போடுப்பா. அடா போடுப்பா.
மிரட்டுறாரு.
குடும்பத்தையும் நடுத்தருக்கு கொண்டு வருவேன். உன்னையும் சாமியால வைப்பேன். ஏடா கையெழுத்து போட்டது நீ தானப்பா?
எனக்கு ஒரு நாள் டைம் கொடு.
எதுக்கு?
திருந்தறதுக்கு.
திருந்துறவன் டைம் கேட்க மாட்டான்டா. என்.